சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் புதிதாக எத்தனை பேருக்கு ரூபாய் ஆயிரமானது தரப்படும், மாவட்ட வாரியாக உறுதியான ஒரு தகவல், அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே இருபது லட்சம் பெண்கள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரமானது பெற்று பயனடைந்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த திட்டத்தின் மூலம் கூடுதலான எவ்வளவு பேர் பயன் அடைவார்கள் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிட்டத்தட்ட ஒன்று முதல் இரண்டு லட்சம் பெண்கள் மாதந்தோறும் இந்த உரிமை தொகையை பெறுகிறார்கள். மேலும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக வரும் டிசம்பர் மாதம் முதல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மேலும் பல பெண்களுக்கு நிதி வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. ஒரு மாதத்திற்கு முப்பது முதல் ஐம்பதாயிரம் பேர் வரை கூடுதலாக இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. மாவட்டங்களின் மக்கள் தொகைக்கு ஏற்றபடி சில மாவட்டங்களில் புதிய பயனாளிகள் எண்ணிக்கை இருபது ஆயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த மகளிர் உரிமை தொகை உதயநிதி ஸ்டாலின் கூறியதாவது, விடுபட்டோர் எல்லோருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். கடும் பொருட்செலவிலும் கூட மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் இருபத்தி எட்டு லட்சம் பெண்கள் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர். இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்களை பெறப்படும் என்று முதல்வர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் துணை முதல்வர் தெரிவித்தார். இந்த தகவலானது அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. நவம்பர் வரை உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மகளிர் உரிமை தொகை மனுக்கள் எல்லாம் பெறப்பட்ட பின்பே இதில் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆகையால் மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பெண்கள் இத்திட்டத்தில் பயனடைந்து வருகிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனு அளித்த பெண்களுக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் அனைவருக்கும் வழங்கப்படும். ஒன்றிரண்டு மாதங்களில் அவர்களுக்கு கண்டிப்பாக பணம் வழங்கப்படும் என்று உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்தார். மகளிர் உரிமை தொகை எத்தனை பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர்? அதாவது இருபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தமிழ்நாடு முழுவதும் இந்த மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பம் செய்து உள்ளன. இவர்களுக்கான கள ஆய்வு இறுதிக்கட்டத்தை அடைந்து உள்ளது. டிசம்பர் மாதம் பணம் அனுப்ப வேண்டும் என்பதால் இறுதிக்கட்ட ஆய்வு பணிகள் நடக்கிறது. ஆகையால் கிராம நிர்வாக அலுவலர்கள் இதற்கான பட்டியலை எடுத்து உள்ளன. கள ஆய்வு செய்யப்பட்ட பயனாளிகளின் யாரெல்லாம் என்று ஆய்வு செய்யப்பட்டு அவர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்படுகின்றன. நவம்பர் பதினான்காம் தேதிக்குள் லிஸ்டை இறுதி செய்ய வேண்டும் என்பதால் பணிகள் தீவிரமாக நடக்கிறது. நவம்பர் இறுதியில் மெசேஜ் அனுப்பி சோதனை செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரம் மாத உதவித்தொகை பெறுவதற்கான புதிய விண்ணப்பங்கள் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் ஆய்வு செய்யப்படும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்தார். தகுதியுள்ள பெண்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் இந்த உதவித்தொகையானது வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். முன்னதாக சட்டப்பேரவையில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த இருபத்தி ஆறு மாதங்களில் சுமார் ஒன்று புள்ளி பதினான்கு கோடி பெண் பயனாளிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டமானது தொடங்கப்பட்டதில் இருந்து இதுவரை சுமார் முப்பதாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் பலனை மேலும் பல பெண்கள் பெறும் வகையில் சில நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசு சேவைகளை எளிதாக்கும் நோக்கில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை மாநில அரசு ஜூன் பத்தொன்பது அன்று தொடங்கியது. நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த அரசு திட்டமிட்டுள்ளது. அக்டோபர் பதினைந்தாம் தேதி நிலவரப்படி மாதம் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தபால் ஏடிஎம் கார்டில் பணம் எடுத்தால் அதிகம் செலவாகும். அதாவது தபால் நிலைய கணக்குக்காக ஏடிஎம் கார்டு பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்துள்ளது. நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் பணம் எடுப்பது மற்றும் பிற பரிவர்த்தனைகளுக்கான கட்டணங்கள் மாற்றி மாறுகின்றன. மெட்ரோ நகரங்களில் மூன்று இலவச பரிவர்த்தனைகள் மற்றும் மற்ற நகரங்களில் ஐந்து இலவச பரிவர்த்தனைகளுக்கு பிற கூடுதல் கட்டணங்கள் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால் நிலைய ஏடிஎம்களில் பரிவர்த்தனைகளுக்காக கட்டணங்களில் எந்த மாற்றமும் இல்லை. தபால் நிலைய சேமிப்பு கணக்கு பொறுத்தவரை அவர்கள் வைத்திருப்பவர்கள் தங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் பணம் எடுக்கும்போது அல்லது வேறு பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும்போது இலவச வரம்பை தாண்டிய பரிவர்த்தனைகளுக்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இதற்கு முன்பு மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் இலவச வரம்பிற்கு பிறகு ஒரு நிதி பரிவர்த்தனைகளுக்கு இருபது ரூபாயுடன் ஜிஎஸ்டியும் சேர்த்து வசூலிக்கப்பட்டது. அதே சமயம் நிதி அல்லாத பரிவர்த்தனைகளுக்கு எட்டு ரூபாயுடன் ஜிஎஸ்டியும் சேர்த்து வசூலிக்கப்பட்டது. ஆகையால் இந்த புதிய மாற்றங்கள் பொறுத்தவரை நவம்பர் ஒன்று முதல் இந்த மற்ற வங்கிகளின் ஏடிஎம்களில் ஒவ்வொரு நிதி பரிவர்த்தனைகளுக்கும் இருபத்தி மூன்று ரூபாயுடன் ஜிஎஸ்டியும் சேர்த்து வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.